நண்பர்களே, பொள்ளாச்சிக்கு பார்த்தீங்கன்னா போன வாரம் ஒரு 15 கிடாரி கன்றுகள் கன்றுக்குட்டிகள்லாம் எடுத்திருந்தோங்க. அதில் வந்து ஜெர்சி, ஹெச்எஃப் ரெண்டும் கலந்து தான் எடுத்திருந்தோம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு அவங்களுக்கே தாங்க ஒரு 8 கிடாரி கன்றுகள் கன்றுக்குட்டிகள்லாம் எடுத்திருக்கோங்க. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா என்னென்ன விலைக்கு எடுத்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கன்றுக்குட்டிகளும் எப்படிலாம் தரம் இருக்குன்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தை தாங்க. இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 8:30 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு பார்த்திங்கன்னா அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஜெர்சி கைக்கறவை மாடுன்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். வெளி மாவட்டங்கள்லேருந்து நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. என்னென்னு கேட்குறாங்கன்னா, இந்த மாதிரி கன்றுக்குட்டிகள்லாம் ஒரு 10,000 ரூபாய்க்கு உள்ளே ஏதாவது கிடைக்குமா, எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. 10,000 ரூபாய்க்கு உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொடி கன்றுக்குட்டிகள் தாங்க கிடைக்கும். இந்த கன்றுக்குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் 10,000 ரூபா 10,000 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 7,500 ரூபாய்க்கு விலை முடிஞ்சிச்சு ஒவ்வொரு கன்றுக்குட்டிகளும். அந்த மாதிரி இந்த மாதிரி தரத்தில் இருக்கிறது தாங்க கிடைக்கும். அதனால் நீங்கள் அதிக எதிர்பார்ப்பில் நீங்கள் வர வேண்டாம். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் போனோன்னே கொஞ்சம் கொஞ்சமாக தான் புல்லு கடிக்க பழகுங்க. நண்பர்கள், இந்த ரத்த சேவலையில் இருக்கக்கூடிய கன்றுக்குட்டி பார்த்தீங்கன்னா 14,500 ரூபாய்க்கு எடுத்துருக்கோங்க. கன்று வந்து நல்ல தெளிவான கன்று தான், சிந்து கிராஸுங்க. நண்பர்களே, இந்த பிஸ்கட் கலரில் இருக்கக்கூடிய கன்றுக்குட்டிகள் பார்த்தீங்கன்னா ஜோடியாக தாங்க எடுத்தோம். அதே மாதிரி ஜோடி இருக்குது. அது வந்து டோட்டலாக 40,000 ரூபாய்க்கு எடுத்தோங்க. ரெண்டு கன்றுக்குட்டி வந்து 40,000 ரூபாய்க்கு எடுத்தோம். தெளிவாக இருக்குங்க ப்ரீடு. எப்படியும் பார்த்தீங்கன்னா நல்ல பீக் டைமில் ஒரு 60,000 ரூபா வரைக்குமே விலை போகக்கூடிய கிடாரி தான். நல்ல தெளிவான ப்ரீடில் இருக்குங்க. ஜெர்சியில் நல்ல தெளிவான ப்ரீடில் இருக்குது. 20,000 ரூபாய்க்கு எடுத்துருக்கோங்க. இது பாருங்கள், சிந்து டைப்பில் இருக்குங்க. நல்ல ப்ரீடில் நல்ல நெட்டு நீளம் இருக்குது. நல்ல கை கால் ஊக்கம், எலும்பு கணம்லாம் தெளிவாக இருக்குது. இந்த கன்றுக்குட்டி பார்த்தீங்கன்னா நம்ம 25,000 ரூபாய்க்கு எடுத்துருக்கோங்க. விலை வந்து அவங்க 33 ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி இப்படி நம்ம போராடி பார்த்திங்கன்னா கடைசியில் 25,000 ரூபாய்க்கு எடுத்திருக்கோம். நல்ல சின்ன முகங்க, நல்ல கறவை வரும். இது வந்து நல்ல இரத்த செவலையில் இருக்குது. எல்லாத்துக்கும் கலர் பிடிக்கும். நாளைக்கு நிறசனையில் பார்த்திங்கன்னா இன்னும் கலர் வைக்குங்க. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு நல்ல விலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல தெளிவான ப்ரீடுங்க. இங்கே பாருங்கள், நல்ல முகலட்சணம் எப்படி இருக்குது பாருங்கள். கன்று நல்ல தெளிவான கண்ணுங்க, குதிரை உடம்பு. ஆனால் வந்து இது வந்து நல்ல போட்டியில் தான் சந்தையில் இருந்துச்சு. நம்ம டக்குன்னு அப்புறம் பிடிச்சி நம்ம விலை முடிச்சிருக்கோம். நல்ல தெளிவான ப்ரீடுங்க. இங்கே பாருங்கள், நல்ல கிடேரிங்க, அருமையான கிடேரி. நல்ல கை கால் ஊக்கம் எல்லாமே பொறுப்பாக இருக்குது. நல்ல காம்புலாம் பார்த்திங்கன்னா நல்லா சமச்சீராக தெளிவாக இருக்குங்க. இந்த கண்ணும் பார்த்திங்கன்னா அதோட ஜோடி தான். இதுக்கு முன்னாடி வந்துச்சு இல்லைங்களா, அதோட ஜோடி தான் இதுவும். நண்பர்களே, நீங்கள் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க, சந்தையில் வந்து எப்படி விலைக்கு அமையும் அப்படின்ட்டு முன்ன பின்ன இருக்குது. அது அந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களா பெரிய கொம்பு, அது வந்து 23,000 ரூபாய்க்கு எடுத்தோங்க. போனோன்னே சென ஊசி போடலாம், பல் இன்னும் போடலை, அந்த மாதிரி தரத்தில் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா சின்ன கொம்புங்க. இது வந்துட்டு நம்ம 25,000 ரூபாய்க்கு எடுத்தோங்க. நல்ல இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல கருங்காம்பில் இருக்குது, நல்ல தெளிவான ப்ரீடு. இது வந்து நல்ல கிளி கொம்பில் இருக்குங்க. அந்த பக்கம் இருக்கிறது 25,000 ரூபாய்க்கு வாங்கினது நல்ல கிளி கொம்பு. இந்த பக்கம் பெரிய கொம்பில் இருக்கிறது பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்க்கு எடுத்தோம். இது வந்து நல்ல பெருமாடாக வருங்க, நல்ல தோல் நைஸ் இருக்குது, நல்ல பெருமாடாக வரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதாங்க சின்ன கன்றுக்குட்டிகள் வந்து 25,000 24,000 ரூபாய்க்கு எடுத்திருக்கோம். அதே மாதிரி இந்த பெரிய கிடாரி பார்த்திங்கன்னா சின்ன கன்று பார்த்திங்கன்னா 25,000க்கு எடுத்திருக்கோம். அதே மாதிரி பெரிய கெடேரியும் பார்த்திங்கன்னா 25,000 ரூபாய்க்கு எடுத்திருக்கோம், 23,000 ரூபாய்க்கு எடுத்திருக்கோம். அந்த பெரிய கொம்பு கிடேரியெல்லாம் பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்க்கு தாங்க எடுத்திருக்கோம். அதனால் சந்தையில் அன்னன்னைக்கு அமையிறது பொறுத்து தாங்க கன்றுக்குட்டிகளோட விலை நிலவரங்களும் இருக்குது. நண்பர்களே, இன்றைக்கி எடுத்திருக்க கிடாரிகள்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று வந்து 14,500 ரூபா, ஒன்று 25,000 ரூபா, ஒன்று பார்த்திங்கன்னா 17,000 ரூபா, ஜோடி 40,000 ரூபா, ஒன்று வந்து 27,000 ரூபா, ஒன்று 23,000 ரூபா, ஒன்று வந்து 25,000 ரூபா. இப்படின்னு சின்ன விலையிலேருந்து 27,000 ரூபா வரைக்குமே ஃபைனல் முடிஞ்சிருக்குங்க விலை. நண்பர்களே, இந்த ப்ரீடு பாருங்கள், நல்ல ஜெர்சியில் சூப்பரான ப்ரீடு, நல்ல கை கால் ஊக்கம் இருக்குது, நல்ல உடம்பு இருக்குங்க. இது வந்து 27,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோங்க. நல்ல காம்பு வளம்லாம் அருமையாக இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது. அதே இந்த பக்கம் இருக்கிறது பார்த்திங்கன்னா 20,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். 20,000 27,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். நல்ல ப்ரீடு இருக்குங்க. ரெண்டு கிடேரியும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வரும். நல்ல தெளிவான ப்ரீடு தான். இது பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 6 மாதத்தில் ஊசி போடலாம், அது வந்து 3 மாதத்துலேயே ஊசி போடலாங்க. அந்தளவுக்கு தெளிவான ப்ரீடு தான். ரெண்டுமே சூப்பரான ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கும். நண்பர்களே, அதே மாதிரி நீங்கள் நம்மள்கிட்ட வாங்கினாலும் சரி, இல்லை வெளியே வாங்கினாலும் சரி, கிடாரிகள் வாங்கும்போது நீங்கள் வாங்கிட்டு குடல் புழு நீக்கம் வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானதுங்க. குடல் புழு நீக்கங்கிறது மாடுகளுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. அதை வந்து நீங்கள் குடல் புழு நீக்கம் பண்ணிட்டிங்கன்னா பெருமுடியெல்லாம் கழிஞ்சு நல்லா தெளிவாக கன்றுக்குட்டிகள் வரும், கிடாரிகள் வரும். அதே மாதிரி சீக்கிரம் சினை பருவத்துக்கும் வரும். அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அதனால் நீங்கள் குடல் புழு நீக்கம் அவசியம் பண்ணுங்கள்.
நண்பர்களே, கிடாரிகள் கன்றுக்குட்டிகள்லாம் வந்து ஏற்றி கட்டுறோங்க. ஏற்றி கட்டிட்டு கொஞ்சம் வண்டி பெரிய வண்டி தான், அதனால் கன்றுக்குட்டிகள் கிடாரிகள்லாம் வந்துட்டு சேஃப்டியாக நம்ம ஏற்றி கட்டிட்டு ஒவ்வொரு கன்றுக்குட்டிகளாக நம்ம ஏற்றி கட்டுறோம். ஏற்றி கட்டிக்கிட்டு கிளம்ப போகிறோங்க. இப்போ வந்து மணி வந்து 1 மணி ஆயிடுச்சு. 1 மணி ஆயிடுச்சுங்க. எல்லாமே சேஃப்டியாக ஏற்றி கட்டிட்டு கொஞ்சம் தோஸ்து வண்டி தான், கொஞ்சம் பெரிய வண்டியாக தான் இருக்குது. வண்டியில் ஏற்றி கட்டிட்டு புறப்படுறோங்க. நண்பர்களே, வண்டியில் ஏற்றி கட்டினோன்னே பார்த்திங்கன்னா மழை வந்துருச்சு. அப்படியே கொஞ்சம் போய் பைபாஸில் ஏறிக்கலாம் அப்படின்னு போயிட்டுருக்கோங்க. எங்கள் பைபாஸ் ஏறினோடனே பார்த்திங்கன்னா ஒரு துளி கூட மழையே இல்லை. இப்போ வந்துட்டு கிணத்துக்கடவு பக்கம் வந்துட்டோங்க. தாண்ட போகிறோம். தாண்டிட்டு இப்போ ஸ்பாட்டுக்கு வரத்துக்கு யூட்டன் போடணும். இப்போ யூட்டன் போட்டு அப்படியே போக வேண்டியதாங்க. ஏன் இவ்வளோ தூரம் நான் போயிட்டுருக்கேன்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்துட்டு கொஞ்சம் பெரியவங்க தான் இருக்காங்க. அவங்கள வந்து அந்தளவுக்கு சேஃப்டியாக இறக்க தெரியாது. ஏன்னா அங்கே வேலை ஆட்களும் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு அவங்களுக்கு பழக்கம் இல்லை. அதனால் நம்ம போய் சேஃப்டியாக எடுத்து கொடுத்துட்டு போயிடலாம், இறக்கி கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு தான் நாங்களே நேரில் போயிட்டுருக்கோங்க. பக்கம் போயிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா மணி ஒரு 5 மணி ஆயிடுச்சுங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இருட்டிடும். அதே மாதிரி இந்த பக்கம்லாம் சுத்தமாக மழையே இல்லைங்க, தெளிவாக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி மழையே இல்லை. இந்த இப்போ தான் திரும்ப போகிறோங்க. நண்பர்களே, போன வாரம் பார்த்திங்கன்னா 15 கிடாரிகள் நம்ம தாங்க இறக்கி விட்டோம். அங்கே போய் இறக்கிறதுக்கே பார்த்திங்கன்னா 8 மணி ஆயிடுச்சு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூர்லாம் ரொம்ப டிராஃபிக் ஆயிடுச்சு. அங்கே போய் இறக்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு, 8 மணி ஆயிடுச்சு. அங்கே ரொம்ப இருட்டாக வேறு இருந்துச்சுங்க. அதனால் நம்ம ஒரு 15 கிடாரிகள் இறக்குறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சேஃப்டியாக போய் இறக்கி கொடுத்துட்டு வந்தால் தான் அவங்களுக்கு ஒரு திருப்தி ஆகும். ஏன்னா அதில் ஒரு கிடாரிகள் ஒரு கன்றுக்குட்டிகள் வந்து ஏதோ கை கால் உடஞ்சிருச்சு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க வந்து ஒரு சகுனமாக நினச்சிக்குவாங்க. அதனால் நம்ம வந்து சேஃப்டியாக போய் இறக்கி கொடுத்துட்டோங்க. இறக்கி கொடுத்துட்டு வந்துட்டோம். அதே மாதிரி இந்த வாரம் பார்த்திங்கன்னா 8 கிடாரிகள் கன்றுக்குட்டிகள் வந்து இறக்க போயிட்டுருக்கோம். நண்பர்களே, இங்கே பாருங்கள், பொள்ளாச்சிக்குள்ளே பார்த்திங்கன்னா எல்லாமே பாருங்கள், தோட்டமெல்லாம் பச்சை பச்சேர்னு இருக்குது. எல்லாமே நல்ல மழை பெஞ்சிருக்கு அந்த பக்கங்க. அதனால் எல்லாமே பச்சை பச்சேர்னு இருக்குது. மாடுகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மேவும் சூப்பராக இருக்குங்க. தீனி வந்து நல்லாவே இருக்குது. இன்னும் ஒரு 4-5 மாதத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு.
பாலாஜி இது எப்படி இருக்குல்ல, நம்ம ஏதோ அடர்ந்த காட்டுக்குள்ள போகிற மாதிரி வீடியோ போடுறோம். சூப்பராக இருக்கும். சேனல் போச்சு, சேனல் பாட்டு போடக்கூடாது. மியூசிக் மியூசிக்னா அலோவ் பண்ண இது ஏன் பிரதர் இந்த மியூசிக் போடணுன்ட்டு இருக்குது. நண்பர்களே, பொள்ளாச்சிக்கு வந்தாச்சுங்க, ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா போன வாரம் வந்துட்டு 15 வந்துச்சு இல்லைங்களா? இந்த தோட்டத்தில் பாதி, இன்னொரு தோட்டத்தில் பாதி இறக்கிட்டோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு வேறு தோட்டத்தில் இறக்க போகிறோம். மொத்தம் அவங்களுக்கு 3 தோட்டம் இருக்குது. அதில் வந்து இன்னொரு தோட்டத்தில் தான் நம்ம இறக்க போகிறோம். அங்கே அம்மா இருக்காங்க, அவங்கள கூட்டிகிட்டு தாங்க நம்ம போகணும். அப்புறம் வேலையாட்கள் இருக்காங்க, அவங்களையும் கூட்டிகிட்டு போகணும். பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் வந்து போன வாரத்தில் நம்ம ஹெச்எஃப் வந்து ஒரு 10 கிடாரிகள் வந்து இங்கே இறக்கியிருக்கோம். ஒரு 6 கிடாரிகள் வந்துட்டு அங்கே இறக்கியிருக்கோங்க. இதெல்லாம் தான் ஷெட்டு. ஷெட்டு பாருங்கள் எவ்வளோ நீட்டாக போட்டு வச்சுருக்காங்கன்ட்டு. நல்லா அந்த காலத்தில் போட்ட ஷெட்டு தான். நல்ல நீட்டான ஒர்க்கை பண்ணி வச்சுருக்காங்க, தெளிவாக இருக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்திங்கன்னா பில்லுக்கு பஞ்சமே இல்லை, அதிகமாக இருக்குங்க. நண்பர்களே, சாரோட 3வது தோட்டத்தில் வந்து கன்றுக்குட்டிகள்லாம் கிடாரிகள்லாம் இறக்கியாச்சு. இறக்கணுன்னே மேய ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த வீடியோ பதிவில் பார்த்திங்கன்னா இந்த 3 இடத்துல இறக்குன கன்றுக்குட்டிகள்லாம் ஒவ்வொரு தோட்டத்துலேயும் எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிற முழு விளக்கத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இதே மாதிரி உங்களுக்கு கிடாரிகள், கன்றுக்குட்டிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனல் தொடர்பு கொண்டிங்கன்னா நல்ல முறையில் வாங்கி கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.